வணக்கம். அக்டோபர் 18ஆம் தேதி வியாழ பகவான் தன்னுடைய உச்சராசியான கடகராசியில் வரும்பொழுது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மகா சௌபாகியம் கிடைக்கப் போகிறது. இவர்களுடைய வீட்டில் தனமழை பெய்ய போகிறது. உங்கள் பெயர், நட்சத்திரம் மற்றும் ராசியை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். தினசரி தாந்திரிக பூஜையில் இலவசமாக தங்களை உள்படுத்திக் கொள்ள நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் எங்களை பின்தொடருங்கள். கேரளா ஜோதிடத்தின் மூலம் உங்களது எதிர்கால வாழ்க்கையை சீரமைக்க சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் மற்றும் தாந்திரிக பரிகார பூஜைகளுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். நட்சத்திரங்கள்: மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி.